எங்கங்க இப்போ திருச்சி ஒய்ஃப் ஒர்க்கு இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. அப்படியா? Okay okay. யாருக்கும் தரமாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், நானே வச்சு செலவு பண்ணுவேன். லூசு. ராகுல் ராஜா, thank you so much. 449 rupees அனுப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. டேய், அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. யாருக்காச்சும் கொஞ்சம் குடுடா, அது உனக்கு தான்டா புண்ணியம். உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும்ல, அந்த குழந்தைங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. யாருக்காச்சும் ஒரு ட்ரஸ்ட்டு கொஞ்சம் கொடுப்பேன்னு சொல்றா. டேய், யாருக்கும் தரமாட்டேன், நானே வச்சு செலவு பண்ணுவேன்னு சொல்றியேடி, லூசாடா நீ. தேங்க்யூங்க. குட் ஆஃப்டர்நூன் ராகுல் ராஜ். மீட் பண்ணலாமா? சிப்போ லூசு நாயே. விஷால் ஹாய். எடி ஓகே, thank you. இது யாரு ராகுல் ராஜ்? மெசேஜ் பண்ணுங்க, யாருன்னு தெரியலையே. எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ராகுல் ராஜ். ஓகே, நான் கிளம்பட்டுமா? மணி ஆயிடுச்சு. I am Siva. Hi Siva. ராகுல் ராஜ் யாருன்னு தெரியல. அதோ இருக்காங்க, நான் தான். தேங்க்யூங்க, ரொம்ப thanks thanks. இப்போ தான் லைவுக்கு வரீங்களா? லைவ் முடிக்கும் போது வந்திருக்கீங்க கரெக்டாக. அது எல்லாம் இருக்கிறவங்க கொடுக்கலாம். டேய், அப்படி சொல்லக்கூடாதுடா. இருக்கிறவங்க தான் கொடுக்கணும்னா அதுதான் உங்ககிட்ட கடவுள் 1 கோடி கொடுக்குறாருல, அப்ப நீயும் இருக்கிறவன் தானே ஆயிடுற. அதுல ஒரு 10 லட்சம் நீ கொடுத்துடலாமே, மீதி 90 லட்சம் நீ எடுத்துக்கலாம். கிளம்புறதுக்கு முன்னாடி கேளுங்க பர்சனல் கொஸ்டினா? சரி கேளுங்க. அசோக் ஹாய். So sweet. எப்பா ஹிந்தி. ஓகே, கேளுங்க. கிளம்பிட்டா லைவ் முடிச்சுக்க போகிறேன் நான். 200 லைக் வரும்னு பார்த்தா. இதுக்கு முன்னாடி சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க. ஆமாம் பண்ணியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு தடவை பண்ணியிருக்கீங்க தானே? ஏன்னா உங்கள் நேம் ஞாபகம் இல்லை, அந்த டிபி ஃப்ளவர் வந்த ரோஸ் வச்சுருக்கீங்களா, அதை வச்சு தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. பண்ணியிருக்கீங்க. தேங்க்யூங்க, ரொம்ப thanks. Channel புதுசாக பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மார்னிங் 10:30, ஈவினிங் 7 o'clock live இருக்க, வந்துருங்க. சூப்பர் சேட் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லைவ் முடிக்க போகிறேன். ஏதோ யாரோ கேட்குறேன், how many babies? ஐயோ, இப்படி கேட்டால் நான் என்னங்க சொல்கிறது? அதுக்கு எதுவும் பிளான்லாம் இல்லைங்க.
வந்த உடனே போறீங்க. ஏங்க, நான் வந்து 1 மணி நேரம் 25 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ போறேன்னு இப்போ கேட்குறீங்க. பாய். ஓகே பாய் ராகுல் ராஜ். இன்னும் ஒரு வேணும்னா ஒரு 3 நிமிஷம் முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்க முடியாது, டைம் ஆயிடுச்சு. ஹலோ ஹலோ, 12:30க்கு தான் கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்புறம் 12:40க்கு தான் பசங்களெல்லாம் விடுவாங்க. எனக்கு தெரியும் பேபி முக்கியம்ன்ட்டு. இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்குது ஸ்கூலு. நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுவேன். நீங்கள் பதட்டப்படாதீங்க. 200 லைக் டார்கெட்டா? இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை சிவா, அதோ முடிச்சுக்குவேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Gopinath hi, Srinu hi, Manikandan. 5 minutes தாங்க ஆகும் ஸ்கூல் போக. இங்கே தான் இருக்குது பக்கத்தில். Kiruthika Dinesh bye sis. FF gamer பாய்ங்க. காவியா ஓவியா ஃப்ரம். கொடுக்க மாட்றான். அப்படி நினைக்க கூடாது தம்பி. நீ போ, நீ சொன்னா நினைக்கிறேன். அப்படி நினைக்காத. விஜய் என் 185 தேங்க்யூங்க. தூங்க போறீங்களா? சரிங்க. பேரை மாற்றி சொல்றீங்க சிவான்னு. உங்களை சொல்லங்க, அவங்கள சொன்னேன். உங்களை சிவான்னு சொல்லிட்டேனோ? சதீஷ் சதீஷ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா, அதனால சதீஷ் சாரி.